ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற 3 தரமான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் CSKவுக்கு விளையாடணுமா புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு அம்பதி ராயுடு பேச்சுக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு ஹர்பஜன் சிங். அப்படி என்ன அவருக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு தகவலையும், அதை தொடர்ந்து தோனி ஹீரோவானது மீடியாவால் தான் அப்படின்னு கம்பீருடைய பேச்சை ஆதரித்த இந்திய முன்னாள் வீரருடைய சலசலப்பு குறித்தும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, கேப்டன் ஹர்திக் தான், ஆனால் சவால் என்னவோ ரோஹித்துக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் சொல்லியிருக்காங்க, எதுக்காக சொல்லியிருக்காங்க, யார் சொல்லியிருக்காங்க, இப்படி பல்வேறு தகவலை இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு அனைத்து விதத்துலேயுமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஹித் CSKவுக்கு விளையாடணுமா புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு அம்பதி ராயுடு பேச்சுக்கு ஹர்பஜன் சிங் ஒரு தரமான பதில் சொல்லியிருக்காருங்க. அதாவது IPL தொடரில் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு பிறகு மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக rohit sharma தலைமையில் விளையாடாம புதிய கேப்டனான ஹர்திக் பாண்டியா தலைமையில் விளையாட போகுது. இது ஒட்டுமொத்தமாக மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கும் IPL தொடர் ரசிகர்களுக்கும் வித்தியாசமான அனுபவமாக இருக்க போகுது. IPL தொடரில் Rajasthan Royals, Chennai Super Kings, Deccan Chargers அப்படின்னு முதல் 3 IPL பட்டங்களை இந்த அணிகள் வெல்ல பெரிய எதிர்பார்ப்புடன் உருவாக்கப்பட்டிருந்த மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இது பின்னடைவாகவே அமைஞ்சது. அப்போது இந்திய கிரிக்கெட்ல மிகவும் புகழ் பெற்றிருந்த சச்சின் தெண்டுல்கர் மும்பை இந்தியன்ஸ் அணியில இருந்தார். இதன் காரணமாக மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகத்திற்கு உடனடியாக IPL தொடர்ல பெரிய வெற்றி தேவைப்பட்டது. இந்த நேரத்தில் rohit sharma வாங்கப்பட்டு அதிரடியாக கேப்டனாக கொண்டு வரப்பட்டார். அங்கிருந்து மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகத்தின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப செயல்பட்டு 10 ஆண்டுகள்ல 5 முறை IPL கோப்பையை வென்று கொடுத்திருக்காரு. IPL தொடர்ல முதல் முறையாக 5வது கோப்பையை வென்ற கேப்டன் அப்படிங்கிற பெருமையையும் அவரிடம்தான் இருந்திருக்கு. கடந்த ஆண்டுதான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பையை வென்று இந்த சாதனையை மகேந்திர சிங் தோனி தலைமையில சமன் செய்தாங்க. மேலும் இந்திய T20 அணிக்கு கேப்டனாக rohit sharma இருக்கும்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டன் பொறுப்புல இல்லாதது நிறைய விமர்சனங்களை கொண்டு வந்திருக்கு. இந்த நிலையில முதல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ், அடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு விளையாடி IPL கோப்பைகளை வென்றிருக்கும் அம்பதி ராயுடு அடுத்த வருடம் rohit sharma CSK அணிக்கு வர வேண்டும் அப்படின்னும், தோனி இல்லாத பொழுது அவர் கேப்டனாகவும் செயல்பட வேண்டும் அப்படின்னும் இது மிக சிறப்பான ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது குறித்து அம்பதி ராயுடு போல இரு அணிகளுக்கும் விளையாடி இருக்கக்கூடிய ஹர்பஜன் சிங் கூறும்போது, எனக்கு எப்போது வரைக்கும் IPL ஏலத்தின் இயக்க விதி எப்படி இருக்கு அப்படின்னே புரியல. அடுத்த வருடம் மெகா ஏலம் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல rohit sharma ஏலத்திற்கு வந்தா யார் வாங்குவாங்க அப்படின்னு உறுதியா கூறவே முடியாது.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எந்த மாதிரியான முடிவில் இருந்தாலும் ஏலத்தில் ஒரு வீரரை வாங்குவது யார் கையிலையுமே கிடையாது. மேலும் நடைபெற்று முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இளம் வீரர்கள் ஜெய்ஸ்வால், சர்பரஸ் கான், துருவ் ஜூரல் ஆகியோர் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தியிருக்காங்க. மேலும் அஸ்வின் மற்றும் ரவீந்திர ஜடேஜாவுக்கு சிறந்த சாதனைகளுக்கான தொடராக அமைந்திருக்கு. virat kohli போன்ற வீரர் இல்லாம 4-1 அப்படின்னு இங்கிலாந்துக்கு எதிராக வெல்வது சிறப்பானது. அதனால நான் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா தோனி ஹீரோவானது மீடியாவால தான் அப்படின்னு கம்பீருடைய பேச்சை ஆதரித்த மற்றொரு இந்திய முன்னாள் வீரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட்ல பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக மகேந்திர சிங் தோனிக்கு வெகுஜன மக்களிடையே இருக்கக்கூடிய பிரபலத்தன்மை குறித்து இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் தொடர்ச்சியான விமர்சனங்களை முன்வைத்து வந்துட்டு இருக்காரு. இது குறித்து எப்பொழுதெல்லாம் அவரிடம் கேள்விகள் முன்வைக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் அவர் தயங்காம நேரடியாக இந்த விஷயத்தை சொல்லி வந்துட்டு இருக்காரு. இதன் காரணமா மகேந்திர சிங் தோனி மீது கௌதம் கம்பீர் பொறாமையால பேசி வருகிறாரு அப்படின்னு ஒரு பெரிய தரப்பும் அவர் கூறுவது உண்மைதான் அப்படின்னு ஒரு சிலரும் சமூக வலைதளத்துல அவருக்கு எதிர்ப்பு ஆதரவு அப்படின்னு கருத்துக்களை பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் அவருடைய கருத்துக்கு எதிர்ப்புகள் வருகின்ற பொழுதும் கூட அவர் தன்னுடைய கருத்துல இருந்து இதுவரைக்கும் பின்வாங்கியதே கிடையாது. மேலும் எப்போதுமே தோனி குறித்தான உலகக்கோப்பை வெற்றி குறித்தான கேள்வி கேட்கப்பட்டாலும் அவர் ஒரே மாதிரியான பதில்களை தான் சொல்லி வந்துட்டு இருக்காரு. கௌதம் கம்பீர் இது குறித்தான பேச்சின் போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியாவில் தனிநபர் வழிபாட்டு முறை ஒழிய வேண்டும். அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அரசியலாக இருந்தாலும் சரி, தனி நபர்களை வணங்குவது கூடாது. அங்கு முதன்மையாக இருக்க வேண்டியது விளையாட்டு மற்றும் அரசியல் தான். நாம் உண்மையில் வணங்க வேண்டும் அப்படின்னா விளையாட்டையும் நாட்டையும் தான் வணங்கணும். ஆனால் இங்கு வெகு காலமாக அப்படியான முறையே கிடையாது. தனி நபர்களை வணங்குவதும் பெரிய அளவில் பேசுறதும் தான் தொடர்ந்து இருந்து வந்துட்டுருக்கு. இதில் மீடியாக்களும் பிராட்காஸ்டர்களும் பெரிய பங்கு வகிக்கிறாங்க. உலகக்கோப்பை வெற்றி அப்படிங்கிறது ஒரு நபரால வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பேட்டியில இந்திய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் பிரவீன்குமாரிடம் இது குறித்து கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கௌதம் பாய் கூறுவது முற்றிலும் சரி. கிரிக்கெட் அப்படிங்கிறது மல்யுத்தம் போன்ற தனிநபர் விளையாட்டு கிடையாது. ஒரு வீரரால உலக கோப்பையை வெல்ல முடியாது. யுவராஜ் சிங் சிறப்பாக பேட்டிங் செய்து 15 விக்கெட் எடுத்தார். ஜாகிர் கான் 21 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதுபோல கம்பீர் 2007 மற்றும் 2011 ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ரன்கள் எடுத்தார். தோனி 2011 ஆண்டு இறுதிப் போட்டியில் ரன்கள் எடுத்தார். ஒரு அணியில 3 பேட்ஸ்மேன்கள் ஃபார்ம்ல இருந்து ரன் எடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் 2 பந்து வீச்சாளர்களாவது விக்கெட்டுகளை கைப்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு அணியால வெற்றி பெற முடியும். கிரிக்கெட்டின் எந்த வடிவத்திலையும் ஒரு போட்டியை ஒரு வீரராக வெல்லவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
IPL தொடங்க சில நாட்களே இருக்கின்ற நிலையில் இந்த IPL தொடர் மகேந்திர சிங் தோனிக்கு கடைசி IPL தொடராகவும் இருக்கலாம் அப்படிங்கிற நிலையில கம்பீர் மற்றும் பிரவீன்குமார் பேச்சுக்கள் மீண்டும் சமூக வலைதளத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் இதற்கான எதிர்ப்பு ஆதரவு அப்படின்னு சமூக வலைதளத்தில் களைகட்டி வருது அப்படின்னு நான் சொல்லணும். இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஹர்திக் தான், ஆனால் சவால் என்னவோ ரோஹித்துக்கு தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஏன் தெரியுமா அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது நாயகத்தன்மை நிறைந்த கேங்ஸ்டர் கூட்டங்களை பல படங்களில் பார்த்துருப்போம். அப்படி ஒரு கேங்ஸ்டர் கூட்டத்தை போன்றது தான் மும்பை இந்தியன்ஸ் அணி. பல சமயங்களில் அந்த கேங்ஸ்டர் கூட்டம் தங்களின் ஏரியாவை தங்களின் கண்ணசைவுக்குள்ள வைத்திருக்கும். சில சமயங்களில் எதிர்காங்கிடம் கோட்டை விட்டு விடுவாங்க. மும்பை இந்தியன்ஸ் ஆனாலும் விடாப்பிடியாக போராடி தாங்கள் விட்ட இடத்தை மீண்டும் எப்படியாவது பிடித்து விடுவாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணியும் ஒரு இரத்தக்கரை படியாத ஊதா ஜெர்சி அணிந்த கேங்ஸ்டர் கூட்டம்தான். இந்த முறை அவர்கள் தாங்கள் விட்ட இடத்தை மீண்டும் பிடிப்பார்களா என்பதே மிக பெரிய கேள்வி. கடந்த சீசன் மும்பை அணிக்கு அவ்வளவு சிறப்பாக அமையல. தட்டு தடுமாறி தான் ஆடி இருந்துச்சு. நிறைய போட்டிகளில் தோற்றிருந்தாங்க. ஓடும் ட்ரெயினை விரட்டி போய் கடைசியாக ஏறும் ஹீரோவை போல 4வது இடத்தை பிடித்து தான் பிளே ஆஃப் தகுதிக்கு வெற்றி பெற்றும் இருந்தாங்க. லக்னோவை எலிமினேட்டரில் வீழ்த்தி குஜராத்திடம் குவாலிஃபயரில் அடி வாங்கியது. மும்பையை பொறுத்த வரைக்கும் கடந்த சீசன் அவர்களுக்கு முழுமையான திருப்தியான சீசனாக இருக்கல. முழுமையாக ஒரு யூனிட்டாக பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே சிறப்பாக செயல்படலை. நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அனுபவம் குறைவான வீரர்கள் அதிகமாக இருந்தாங்க. கேப்டன் rohit sharma ஃபார்ம்ல இல்லை. போதாக்குறைக்கு காயம் காரணமா பும்ராவும் அணியில கிடையாது. இப்படி மும்பை கப்பல் எக்கச்சக்க ஓட்டைகள்ல இருந்தது. ஆனாலும் எப்படியோ சமாளித்து பிளே ஆஃப்ல வரைக்கும் முன்னேறியிருந்தாங்க. இந்த முறை அந்த அணியில ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் ஹார்திக் பாண்டியாவை மும்பையில இருந்து வெளியேறி குஜராத்துக்கு கேப்டன் ஆக்கி அந்த அணியை சாம்பியன் ஆக்கியவரை மீண்டும் மும்பை அணி ட்ரேடிங் முறையில உள்ள கொண்டு வந்து கேப்டன் ஆக்கியிருக்காங்க. இது ஹார்திக் தான் தலைவர், ரோஹித் ஒரு சாதாரண வீரர். இந்த மாற்றமே பல சர்ச்சைகளையும் கிளப்பியிருக்கு. ரோஹித் தரப்புல கொஞ்சம் அதிருப்தியாக இருப்பதெல்லாம் செய்திகள் வெளிவந்திருந்தது. இருவரின் ரசிகர்களுமே சமூக வலைத்தளங்கள்ல கடுமையா சண்டையிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ரோஹித், ஹர்திக் அப்படின்னு இருவருமே தொழில் ரீதியாக ஒரு பக்குவத்தை எட்டியவர்கள் அப்படிங்கிறதுனால இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் அணிக்குள்ள எந்த குந்தகத்தையும் விளைவிக்காது அப்படின்னு நம்பலாம். சூரியகுமார் யாதவ், ishan kishan, கிரீன் ஆகியோர் கடந்த சீசன்ல ஓரளவிற்கு நன்றா பேட்டிங் ஆடியிருந்தாலும் அது போதுமானதாக கிடையாது. கிரீன் இந்த முறை இல்லை, அவரை வெளியே தள்ளிவிட்டு தான் ஹர்திகை அணிக்குள்ளே எடுத்திருக்காங்க.
சூரியகுமாருக்கும் ishan kishan கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக ஆடியாக வேண்டும். ishan kishan ஓப்பனிங்ல அதிரடியான தொடக்கம் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தொடக்கத்தை சூரியகுமார், ஹர்திக், திலக் வர்மா போன்றோர் அப்படியே கடத்தி பெரிய ஸ்கோரை எடுக்க எளிதில் உதவுவாங்க. மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவுக்கு தான் இந்த சீசன் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. கேப்டனாக இல்லாம வெறும் வீரராக மும்பை அணி அவரை எப்படி கையாள போகிறது அப்படிங்கிறது சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும். ரோஹித் சர்மாவை இம்பாக்ட் பிளேயராக கூட பயன்படுத்தலாம். ஆனால் எப்படி பயன்படுத்தினாலும் இந்த முறை ரோஹித் நன்றாக செயல்பட்டு அதிகப்படியான ரன்களை எடுத்தே ஆகணும்.